அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். மாட்டுடைய மடியில் வந்து மரு வருது சார், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாட்டோட மடியில் வந்து வெள்ளை நிறங்களில் வழுவழுப்பாக தெரிஞ்சதுன்னா அது மருவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஒரு வகையான மரு தான். ஆனால் மருவுலேயும் பல வகைகள் உண்டு. இப்போ இந்த வெள்ளை வெள்ளையாக வழுவழுப்பாக இருக்கக்கூடியது அப்படியே இருந்துட்டு போயிடும். இப்போ நான் பார்த்த என்னோடய அனுபவத்திலே வந்து பார்த்திங்கன்னா பல மாடுகளுக்கு அது இருக்கும். ஆனால் பால் கறக்கும் போதோ இல்லை ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறமோ அது பெருசாகுமான்னு கேட்டால் பெருசாகாது. இன்னொரு வகை இருக்குது, அது வந்து கொம்பு கொம்பாக மாறும். இந்த கொம்பு கொம்பாக மாறுறது வந்து ரொம்ப ரேரு. ஆனால் அது வந்துட்டுனா தான் அதை குறைக்கிறது கஷ்டம். ஸோ இது வராமல் தடுக்கிறதுக்கு 2 வழிகள் இருக்குது. கிராமப்புறங்கள்ல அம்மன் பச்சரிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடி இருக்குது. அந்த செடியை எடுத்து உள்ளுக்கும் கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த அரிசியை எடுத்து அதை அரைச்சி அதை வந்து இந்த மருக்கல்ல தடவிட்டு வரலாம். சிந்திப்போம், செயல்படுவோம்.